வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம், பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, குரோதி ஆண்டு மாசி இருபத்தி மூணு, மார்ச் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கிராம தேவதை அவங்கவுங்க ஊரில் குட்டி குட்டியாக இருப்பாங்க. அவங்கள போய் பாருங்க. இன்னைக்கு அவங்க தான் அதிகாரம் வச்சிருக்கிறாங்க. கருணாதிபதி ஒரு அதிகாரம் வச்சிருக்காருன்னா நம்ம ஏரியாவுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க. திருவண்ணாமலைக்கே அந்த அந்த அம்மா தான் உள்ளே போனோன்னே ரைட் சைடில் இருப்பாங்க. அவர்கிட்ட உத்தரவு வாங்குவாங்க தீபத்துக்கு கூட. நம்ம தான் இடம் கொடுத்துருக்காங்க ஐயாவுக்கு. அது நீங்கள் கேட்கலாம், ஏன் வந்து தேவதைகள் எல்லாமே இப்போ இங்கேருந்து திரு திருப்பதி போனால் வராகசாமி கிட்ட தான் வாங்கிட்டு அவர் பக்கத்தில் நிற்கிறாரு. அதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கியிருந்தா ஐயா அங்கே இருக்கார். என்ன இது இப்படி ஏன் இவங்க போய் தனியாக ஒரு இடத்த தேடிக்க முடியாதா? இது எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின். இது வரைக்கும் உங்களுக்குலாம் வந்துக்குதா என்னன்னு தெரியல. எனக்கு இது வந்திருக்குது, நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். அப்போ அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த தேவதைகள்லாம் சாதாரண ஆளுங்க இல்லை. அந்த இடத்துல வந்து நீரோட்டம் இருக்கணும். அந்த இடத்த தான் அவங்க தேர்ந்தெடுத்து உக்காருவாங்க. புரியுதுங்களா? அந்த நீரோட்டம் பூமி கீழே அந்த இடத்துல இருக்கணும். இவங்க அங்கே சின்னதாக ஒரு கோயில், அது ஜனங்கள்லாம் அங்கே போய் கேட்கவங்கன்னா எல்லாம் நடக்கும். நீரோட்டம் இல்லாத இடத்துல தெய்வம் இருந்தால் அங்கே போய் வேண்டுதல் நடக்கிறது நடக்காது, ரொம்ப சிரமப்படணும். டக் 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 நடக்குதுன்னா அங்கே கீழே நீரோட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அவங்க செலக்ட் பண்ணினா பல கோடி வருஷமாக அங்கே உக்காந்துன்னு இருப்பாங்க. இப்போ அண்ணாமலையார் வந்துட்டாரு, அந்த மலை இருக்குது, அங்கே தான் பொசிஷனு. அவர் இன்னொரு இடம் போய் பார்க்க முடியாது. அங்கே நீரோட்டம் இருக்குது. ஆல்ரெடி ஒரு கிராம தேவதை அங்கே உட்காந்துருக்காங்க. உடனே அவர் பர்மிஷன் வாங்கிக்கின்னு பக்கத்துலேயே அங்கே வராகசாமி நீரோட்ட இடத்துல போய் உக்காந்துட்டாரு. அடுத்து பெருமாள் வந்து பர்மிஷன் வாங்கின்னு பக்கத்தில் வந்துட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க நேயர்களே, வீட்டு மனை வாங்கினா கூட நீரோட்டம் உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற இடமா பார்த்து வாங்கும்போது அங்கே சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். இதுதான் விஷயம். அப்போ அந்த குலதெய்வம் இருக்கிற இடத்துல சாதாரண கிராம தேவதைகள்லாம் சாதாரணமாக நினைக்காதீங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு போய் அவங்கள போயிட்டு ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்க. அம்மா பார்த்துக்கோம்மா, உன் ராஜ்யத்தில் இருக்கேன் நான். எந்த சாமி வரம் கொடுத்தாலும் அவங்க மூலியமா வரணும். எப்படி எப்படிலாம் இன்டர்லாக் இருக்கு பாருங்க, பார்த்துக்கோ. இன்னைக்கு வந்து சமநோக்கு நாள், நவமி, அஷ்டமி முடிஞ்சு நவமி ரெண்டும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலை ஒம்பது டு பத்து, மா ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, மாலை பார்த்தீங்கன்னா ஆறரை டு ஏழரை, ராகு காலம் பத்தரை பன்னெண்டு, வெள்ளிக்கிழமை இல்லையா. யமகண்டம் மூணு மூணு நாலரை, குளிகை ஏழரை டு ஒம்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கொஞ்சோண்டு வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு. ஓர பார்க்குறவங்க பட்சி பார்க்குறவங்கெல்லாம் ஆறு இருபத்தி ஆறு ஆறாக வைப்ரேட் பண்ணி கொண்டு போங்க. இப்போது லண்டன், அயர்லாண்ட்லாம் என்னன்றாங்க, அந்த டைமை மாற்றுவாங்க. இந்தியாவில் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. ஸ்டாண்டர்டாக போயின்னு six to six six to six. சூரிய உதயம் நம்ம பஞ்சாயத்து பெரிய மாற்றம் இல்லை நம்மக்கிட்ட, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் மாற்றம் தான். ஒன் ஹவர் டூ ஹவர்னால் கவர்மெண்ட்டே அதை மாற்றுதான் வெளிநாட்டுங்களில். இங்கே அந்த மாதிரி இல்லை. அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும், அவ்வளோதான். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பகல் ரெண்டு மூணோட அஷ்டமி முடியுது. பகல் ரெண்டு ரெண்டு மணியோட, அதுக்கப்புறம் நவமி ஸ்டார்ட். நல்ல திதி தான் நண்பர்களே, ஃபாலோ பண்ணுங்க. நாலு முப்பத்தி ஏழு வரைக்கும் ரோகிணி, பின்பு மிருகஷி நட்சத்திரம். மிருகஷி நட்சத்திரம். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு முப்பத்தி ஏழு வரைக்கும் சுவாதி, பிறகு சாகு. அப்படியே பார்டரில் இருக்கார், துலாத்துக்கும் விருட்சத்துக்கும் நடுவில். இன்றைய நாள் ரொம்ப எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும் வேண்டுகிறேன். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்களுக்கு எல்லாம் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நாள். அவர்களும் செய்வார்கள், பெறுவார்கள். ரிஷபராசி நேயர்கள் செலவு தண்டம் கட்டாதீங்க, செலவு வீட்டுக்கு எதனா வாங்கி போயிடுங்க, குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, நண்பர்களுக்கு எதனா வாங்கி கொடுங்க, ஃபைன் கட்டுற வேலை இருக்காது. மிதுனம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு நாள். கடக ராசிக்கு போட்டி, அதனால் இங்கே இங்கே ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம ஜெயிக்கலாம் முடியாது, விட்டு கொடுத்து போங்க. சிம்மராசி நேயர்கள் விவேகமாக நீ முடிவு எடுக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சிம்மராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு சிறு தடங்கல்கள் வரும் இன்னைக்கு, பயப்படாதீங்க. சும்மா செய்யணும்னா செய்யுங்க, இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம். துலாம் ராசி நேயர்களை அமைதி தரக்கூடிய ஒரு நாள். பஞ்சபூதங்கள் தருது, பெற்றுக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்கள் சாந்தம், பெற்றுக்கொள்ளுங்கள். வேற ஸ்டார்ட் ஆகுது விருச்சிக ராசிக்கு, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்டார்ட் ஆகிடும் நைட்டு. சந்திராசிரமம் தான் சொல்கிறேன். தனுசு ராசி நேயர்கள் அன்பு எல்லாரும் கொடுப்பாங்க, நீங்களும் கொடுங்க. மகர ராசி மகிழ்ச்சி எல்லாரும் கொடுப்பாங்க, நீங்களும் கொடுங்க. கும்பராசி வெற்றி. இன்னைக்கு போட்டு வைத்த ஏதோ ஒரு பாட்டு வரும், ஓகே கண்மணி, அந்த மாதிரி இன்னைக்கு வெற்றி. மீனராசி நேயர்களுக்கு இன்பம் பயக்கும் ஒரு நாள், அருமையாக இருக்கும், ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும். கர்ணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்திரை நேற்றே போட்டிருப்பீங்க, பவம் பாலம். சாயங்காலம் வரைக்கும் பவம் இருக்கு, அப்புறம் பாலம். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தமிழ் கடவுளை வேண்டிக்க. நன்றி, வணக்கம்.